தம்பி, நான் எத்தனையோ விபத்துக்களை பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்த்ததே இல்லையப்பா. நூத்துக்கும் அதிகமான பேர் செத்துருப்பாங்க போல் இருக்க.
அந்த முதல் வகுப்பு பெட்டியில ஒரு கல்யாண கோஷ்டி வந்துச்சான். பாவம், விடிஞ்சா மணக்கோலத்துல இருக்க வேண்டிய அந்த பொண்ணு அடையாளமே தெரியாம செதஞ்சு போச்சு பாரு.
கண்ணா, வள்ளி வந்தாச்சா? என்னப்பா பொன்னம்பலம் பேசாம இருக்கிற? வள்ளி வந்துட்டாளா? வண்டி லேட்டா?
ஐயா, வந்த வண்டி கவுந்துருச்சியா.
என்ன வண்டி கவுந்துருச்சா? வள்ளி என்ன ஆனா?
வந்த பட்டி குரு தெரியாம நொறுங்கிருச்சியா.
என்னடா சொல்ற?
வள்ளி வந்த பொட்டி நொறுங்கி போயிடுச்சா? அட ஆண்டவனே, அந்த பொண்ணு வந்த ரயில்ல தானா நீ விளையாடணும்? ஐயோ, எல்லாம் நாம நினைக்கிற மாதிரியா நடக்குது. எதாவது எப்படி எப்படி நடக்கணும்னு விதி இருக்கோ அப்படித்தான் நடக்கும். இந்த கல்யாணம் நடக்கிறதுல கடவுளுக்கே இஷ்டம் இல்ல போல இருக்கு. என்ன முகூர்த்தத்தை ஏன் தள்ளி வைக்கணும்?
தங்கச்சி என்ன சொல்ற?
இல்லண்ணே, நம்ம குடும்ப கௌரவத்துக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா நாலு பேர் நாலு சொல்லுவாங்களே, அதனால இதே முகூர்த்தத்துல கோமதியை கட்டி வச்சுட்டா.
அதனால
அம்மா பார்வதி அம்மா, புடவைய மாத்துற மாதிரி மனசை மாத்துறீங்களே. புயல் அடிச்சு ஒரு மரமே சரிஞ்சு கிடக்குது. அந்த நேரம் பார்த்தா அடுப்பறிக்கிறதுக்கு சொல்லி பொறுக்குவாங்க. நல்லா இல்லம்மா, இந்த நேரத்துல பேசுற பேச்சா இது?
நீ சும்மா இருடா. என் மகளை விட்டு விட்டு எவ்வளவு ஒருத்தன் இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டாடணும்னு நினைச்சனாலும் அப்படி ஆச்சு.
அத்தே, இதயமே பறி போயிடுச்சுன்னு நான் அழுதுகிட்டு இருக்கிறேன். இரக்கம் இல்லாம இப்படி பேசுறீங்களே அத்தே. இனிமே தயவு செய்து என் கல்யாணத்தை பத்தி யாருமே பேச வேண்டாம்.
என்னன்னு இப்படி பேசிட்டு போறான்?
சார் தந்தி இதுல கையெழுத்து போடுங்க. எல்லாரும் வாழ்த்து தந்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் எழுத்தாளர் பொன்னம்பலம்டா, எனக்கு கையெழுத்து போட தெரியும்.
வள்ளி, வள்ளி.
என்ன சிஸ்டர், இவ எப்ப பார்த்தாலும் வள்ளி வள்ளின்னா புலம்பிக்கிட்டு இருப்பா?
பாவம், அந்த வள்ளி இவளுக்கு என்ன உறவோ?
ஆமா, இவ கால்ல உள்ள காயெல்லாம் ஆறி போயிடுச்சு. உண்மையை சொல்லிட்டா என்ன?
இப்ப இவகிட்ட எதையுமே சொல்லக்கூடாதுன்னு பெரிய டாக்டர் சொல்லிருக்காரு.
அம்மா.
என்னம்மா?
என் கூட வந்த பொண்ணு வள்ளின்னு பேரு. அவ உயிரோடு இருக்காளா?
ஆமாம்மா, உயிரோட தான் இருக்கா.
நினைச்சேன், அவளுக்கு சாவே கிடையாதே. ஏம்மா இப்ப அவ எங்க இருக்கா?
பக்கத்து வார்த்தை. அவளை நான் பாக்கணுமே. இருமா இருமா, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு அசையாம.
முடியாது, வள்ளிய பார்க்காம என்னால இருக்க முடியாது.
இருமா, சொல்றத கேளுமா.
நான் வள்ளிய பார்க்கணும், வள்ளிய பார்க்கணும். மாட்டேன், இதுல நான் உட்கார மாட்டேன், இதுல நான் உட்கார மாட்டேன்.
இனிமே உன்னால நடக்க முடியாது. நீ நொண்டி
நொண்டி நொண்டி அப்படின்னா என் காலு விளங்காம போயிடுச்சா? என்னால நடக்கவே முடியாதா? பலே, தெய்வம் இப்பதான் கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. உலகத்தையே துச்சமா மதிச்சு தர்மத்தை சித்திரவதை செஞ்ச பாவத்துக்காக கடவுள் என் காலையே எடுத்துக்கிட்டானா? எடுத்துக்கிட்டான். அறியாத குழந்தை புரியாம செஞ்ச குத்தத்துக்காக பெத்த தாயே ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்ட மாதிரி நான் விளையாட்டா செஞ்ச குத்தத்துக்கெல்லாம் வினையா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டானு. போகட்டும், வாழ்க்கையை சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிச்சவங்க எல்லாம் அழுதுகிட்டு தான் முடிக்கணுங்கிறது அவன் தீர்ப்பா இருந்தா அதுக்கு நான் கட்டுப்படுறேன். அம்மா, வள்ளி இருக்கிற இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போ. இந்த கோலத்தை அவ கண்ணால பாக்கணும், அவ கண்ணால பாக்கணும். வள்ளி, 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 இங்க பாருடி, தெய்வம் எனக்கு கொடுத்திருக்க தண்டனை. வள்ளி,
வடிவு, வடிவு, நீ எப்படி இருக்க? எப்படி இருக்க வடிவு?
நான் நல்லா தாண்டி இருக்கேன். உன் கண்ணுல என்னடி கட்டு? முதல்ல அத சொல்லு.
வடிவு, ரயில் விபத்துல என் ரெண்டு கண்ணும் போயிடுச்சடி.
வள்ளி, வள்ளி, என்னடி சொல்ற? என்ன சொல்ற? உன் கண்ணு போயிடுச்சா? இருக்காதடி, இருக்கவே இருக்காது. என்னால நம்ப முடியலையடி. வள்ளி, நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா அந்த தெய்வமே குருடாயிடுச்சுன்னு அர்த்தண்டி.
வடிவு, ஆத்திரப்படாதே. இந்த விபத்துல எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க. ஆனா கருணை நிறைஞ்ச கடவுள் என் கண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டு என் உயிரையாவது விட்டு வச்சிருக்காரு.
கண் இல்லாத பெண்ணுக்கு உயிர் இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாததும் ஒண்ணுதான்.
அப்படி சொல்லாத.
எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்கு இந்த சின்ன நியாயம் தெரியாமலா போயிருக்கும்.
தெரிஞ்சிருந்தும் அவன் ஏண்டி உன் வாழ்க்கையில இப்படி விளையாடுறா?
தங்கத்துக்கு விலையுண்டுன்னு தெரிஞ்சிருந்தோம் அது பரிசுத்தமாகணுங்கிறதுக்காகத்தான் படம் போடுறோம். இதுவும் அப்படித்தாண்டி. சோதனைங்கிற நெருப்புல விழுந்து வர்ற மனுஷ பிறவிக்குத்தான் நல்ல வாழ்வு கிடைக்கும். அதுக்காகத்தான் கடவுள் என்னை இப்படியெல்லாம் பரீட்சை பண்ணி பாக்குறார்.
நீ ஒரு ஏமாளின்னு நினைச்சு உனக்கு சரியான குருட்டு பட்டம் கட்டிட்டாண்டி உன் கடவுள்.
அப்படி சொல்லாதே வடிவு, அப்படி சொல்லாதே. ஒரு பெண்ணுக்கு கற்புதான் சகலமும். அதை காப்பாத்துறதுக்காக கடவுள் எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்கா. இப்ப கூட என் கற்புக்காக அவன் தாண்டி இந்த விபத்து ரூபத்துல போராடி ஜெயிச்சிருக்கா.
நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஆறலையே. உன்னை கெடுக்க வந்த எங்க அண்ணன் அந்த விபத்துல செத்து போயிட்டான். கூட பிறந்த தோஷத்துக்காக ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா அந்த சாவுல உள்ள நியாயத்தை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். நான் செஞ்ச குத்தங்களுக்கெல்லாம் கடவுள் என்ன நொண்டி ஆக்கிட்டான்.
வடிவு, வடிவு, நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற வடிவு? வடிவு, நீ நொண்டியா?
அது இருக்கட்டும், என்ன பத்தி நான் கவலையே படல. நீ என்ன தவறு செஞ்ச?
கடவுள் வழங்குற நியாயம் அவ்வளவு சீக்கிரத்துல நமக்கு புரியாது. பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
பாக்கலாம். என்ன நொண்டி ஆக்குனதுக்காக அந்த கடவுள் சந்தோஷப்படலாம். ஆனா கால் இல்லாமலேயே என்னால நிக்க முடியும், கண் இல்லாமலேயே உன்னை பார்க்க வைக்க முடியும். வள்ளி, இது வரைக்கும் நாம ரெண்டு பேரா இருந்தோம். இனியில இருந்து ஒரே உருவமாயிட்டோம். இனிமே உன் காலை கொண்டு நான் நடப்பேன், என் கண்ணை கொண்டு நீ பார்க்கலாம். ஆமா வள்ளி, என் கண்ணை கொண்டு நீ பார்க்கலாம்.
வடிவு, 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 இப்ப நாம் எங்க போறோம்?
அம்பலவாணர் வீட்டுக்கே போவோம்.
வேண்டா வடிவு, கண்ணில்லாத குருடியா அவங்களை சந்திக்க நான் விரும்பல.
ஏ,
நம்ம ஊருக்கே போயிடுவோமே.
அங்கே மட்டும் நமக்கு யாரம்மா இருக்காங்க? நீ பேசாம என் கூட வா. எப்பாடுபட்டாவது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேடித்தரேன். வா வள்ளி.
கண்ணா, கண்ணா, சாப்பிடலையாப்பா?
எனக்கு பசி இல்லப்பா.
கண்ணா, நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்காடா. மனுஷனா பிறந்தா சோதனைகள் வரத்தாண்டா செய்யும். நாம தான் சிந்திச்சு பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வரணும்ப்பா.
ஆனா எனக்கு வந்திருக்கிறது சிந்தனைக்கு மீறி போன விஷயம்ப்பா.
விடிஞ்சா கல்யாணம்னு நினைச்சேன். ஆனா விடியறதுக்கு முன்னாலேயே கடவுள் என் வாழ்க்கையில விளையாடிட்டாரு.
கண்ணா, வள்ளிய நீ காதலிச்ச, அதே நேரத்துல எங்க அன்புக்கும் கட்டுப்பட்ட. வள்ளி போயிட்டா. போனவளை நினைச்சு புலம்ப போறியா, இல்ல எங்களை நினைச்சு நீ வாழ போறியா?
அப்பா, என்ன சித்திரவதை செய்யாதீங்க. என்னால வள்ளிய மறக்கவே முடியலையே.
ஒன்ன எங்களால மறக்க முடியலையேடா கண்ணா. நீ சந்தோஷமா வாழணுங்கிறதுக்கு தானே நீ இஷ்டப்பட்ட பொண்ண நாங்க முடிவு பண்ணோம். ஆனா விதி வேற விதமா முடிவு பண்ணிருச்சே, நாங்க என்னப்பா செய்யறது?
உண்மைதான்ப்பா, உங்க துயரம் எனக்கு நல்லா தெரியுது. ஆனா ஆனா நான் வள்ளி
மறந்துதான்ப்பா ஆகணும். இழந்ததை நினைச்சு வருத்தப்படுறதை விட இருக்கிறத நினைச்சு திருப்திப்படுறது எவ்வளவோ மேலப்பா. கடவுள் உனக்காக கொடுத்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சுடா. இனி எங்களுக்காக வாழ்ந்து காட்டு கண்ணா. இந்த வயசான காலத்துல உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறப்பா, இந்த குடும்பத்துக்கு வாரிசு இல்லாம பண்ணிடாதப்பா, வாரிசு இல்லாம பண்ணிடாத.
ஆமா கண்ணா, உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சு நீ குடியும் குடுத்தனமா வாழ்றத பாக்கணுங்கிறதுக்காகத்தான்டா நாங்க தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாப்பா, நீ கோமதிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றத எங்க கண்ணால பாக்கணும்பா.